rheumatoid arthritis. Rheumatoid arthritis பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண்களைத்தான் பாதிக்கிறது. ஆண்களுக்கு வந்து அதிகமானவருக்கு வருவது கிடையாது. கம்மியானவங்க தான் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை பாதிக்கப்படுறாங்க. இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூட்டுக்கு மூட்டுக்கு வலிக்கும். அப்போது சாதாரணமாக நம்ம ஒரு மூட்டில் வலிச்சா கூட நம்மளால் தாங்கிக்க முடியாது. மூட்டுக்கு மூட்டுக்கு வலிச்சிச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். நமக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சி நம்ம எதிர்ப்பாற்றலே, எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம்னா, அந்த நம்ம எதிர்ப்பு சக்தின்னு நமக்கு எதிராக செயல்பட்டு நம்ம உடம்புல உள்ள டிசீஸை வந்து அழிக்க ஆரம்பிச்சிடும். இதனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, ஸ்கின்னு, அதே மாதிரி ஹை கிட்னி, ஹார்ட்டு, லங்கு இது மாதிரி பாதிக்கப்பட்டு இதனால் வந்து நமக்கு வந்து மூட்டுக்கு மூட்டுக்கு வலி ஏற்படும். ஸ்மால் ஜாயிண்ட்டை தான் வந்து ஆரம்பத்தில் பாதிக்கும். நம்மளுடைய கையில் உள்ள ஸ்மால் ஜாயின்ட்ஸு, அதே மாதிரி வந்து காலில் உள்ள ஜாயின்ட்ஸை வந்து அதிகமாக பாதிக்கும். இந்த ருமட்டாய்டு தான் நமக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ESR test இருக்குது. சில லேப் டெஸ்ட்டுகள் மூலமாக நம்ம அறிஞ்சிக்க முடியும். ஆனால் லேப் டெஸ்ட் இல்லாமல் நாமே வந்து இந்த ருமட்டாய்டு தான் அப்படின்றத வந்து சில கிரிட்டேரியா மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதாவது மூட்டுக்கு மூட்டுக்கு வலி, அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா காலை ஊன முடியாது வலி, உடம்பு ஃபுல்லாகவே வலிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கையில் வந்து விரல் வந்து ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டின்னு சொல்லுவாங்க. விரல் வந்து நம்ம இது மாதிரி வந்து ஸ்வான் நெக்காக வந்து வளைஞ்சிக்கும். அதே மாதிரி அல்னார் டீவியேஷன் ஆகிடும். இப்போ அல்னார் டீவியேஷன் இருக்கும். இந்த மாதிரி சில டிஃபார்மிட்டி ஏற்படுறது மூலமும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம முழங்காலில் வந்து ஏதாவது ஒரு மூட்டு வந்து ஸ்வெல்லிங் ஆகிருக்கும். அதே மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்றுக்கும் இரண்டுக்கும் மேற்பட்ட ஜாயிண்டில் வந்து நமக்கு வந்து வலி இருக்கும். சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்குல்ல, அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து கெட்டு போயிட்டு நம்ம முழங்காலில் வந்து அதிகமான வலி நீர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஐ விஷன் பாதிப்பாகும், மென்டலாக டிப்ரெஸ் ஆயிடுவாங்க, ஸ்டிக்மான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சில பேர் இது மாதிரி பிரச்சனையினால சில பேர் வந்து மேரேஜ் கூட பண்ணாத நிலைமையில எல்லாம் இருந்து நான் பார்த்துருக்கேன். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களை எவ்வளவு மோசமானாலும் கொண்டுட்டு போக வைக்கும். நான் வந்து ருமட்டாய்டை வந்து ஆரம்ப ஸ்டேஜும் பார்த்துருக்கேன். இறுதியாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த கிரானிக் ஸ்டேஜில் எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்கின்றதையும் நான் பார்த்துருக்கேன். அதாவது இது வந்து வந்து முடக்கு வாதம் தான் நம்ம சொல்கிறோம். அதாவது நம்மளை வந்து முடக்கி போட்டுரும். நம்ம வந்து இயல்பாக அன்றாட வேலைகளை செய்யவே முடியாது. அதாவது வலி வந்து கடுமையான வலியை சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிள் ஜாயிண்ட்ல வந்து அதிகமான வலியை கொடுத்துரும். அதனால வந்து காலை ஊனி நடக்கவே முடியாது. அங்கே உள்ள சைனோல் ஃப்ளூயிட் வந்து பாதிக்கப்பட்டுரும். அதனால வலி வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நரம்பெல்லாம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும்.
Hit the brain bite the ஹார்ட்னு சொல்லுவாங்க, அது ஆர்ஏ ஃபேக்டர் சொல்லுவாங்க. இது மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வரும், ருமாட்டிக் ஃபீவர் வரும், இது மாதிரிலாம் இருந்திருக்கும். இது மாதிரி வந்து இல்லாமல் வந்து நம்ம ஒரு மிடில் ஏஜில் இந்த rheumatoid arthritis வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கிரிட்டேரியா ஒன்று ஒரு 5க்கும் மேற்பட்ட பாதிப்பை வச்சு இந்த கிரிட்டேரியா வச்சு நம்ம இது கண்டுபிடிப்போம். இதனால பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நம்ம ஜாயின்ட்ஸ் வந்து பாதிக்கப்படும், நம்மளுக்கு வேலையை வந்து சரியாக செஞ்சுக்க முடியாது. இந்த மூட்டுக்கு மூட்டுக்கு வலிக்கிறது நம்மளை வந்து அப்படியே கொட்டச்சலாக கொட்டச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இது மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸுக்கு வந்து நீங்கள் இப்போ ருமட்டாலஜிஸ்ட்டுன்ட்டு ஒரு டாக்டர் வந்துட்டாங்க. அந்த டாக்டரை பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மாத்திரை, அதுக்குள்ளே மாத்திரை கொடுப்பாங்க. அந்த ருமாட்டிக் கம்ப்ளைண்ட்டை மாற்றக்கூடிய அந்த எதிர்பார்த்தல் நமக்கு எதிராக வேலை செய்யுதுல, அதை மாற்றக்கூடிய மாத்திரைகள்லாம் வந்து இன்றைக்கி வந்துருச்சு. இருந்தாலும் நமக்கு பிசியோதெரபி சிகிச்சை வந்து மிக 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 அவசியம். என்னதான் மாத்திரை சாப்பிட்டாலும் இந்த பிசியோதெரபியில் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையை, வலி இல்லாத நிலையை நீங்கள் வந்து டெய்லி ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிற மாதிரி உங்களால் செய்ய முடியும். ஆரம்ப கட்டத்திலேயே பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ருமட்டாய்டு வந்து எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் வந்து இந்த ருமட்டாய்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எப்படி அப்படின்னா உங்களுடைய நிலையை மாற்றக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டு. ரொம்ப சிரமப்படுற சில பேருக்கெல்லாம் கை காலெல்லாம் வளையவே ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு என்ன பொசிஷன் பண்ணுறாங்களோ அந்த பொசிஷனாகவே ஆகிடும். அந்த அளவுக்கெல்லாம் பாதிப்பு இருக்கும். இது மாதிரி பாதிப்பு இருந்தாலும் அந்த நிலையை மாற்றக்கூடிய சிகிச்சை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் ருமட்டாய்டு பிரச்சனைனா நீங்கள் கவலைப்படாதீங்க, இங்கே வரலாம். ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலையை எப்படி வந்து ஒரு ருமட்டாலஜிஸ்ட் மாத்திரை மூலமாக உங்களுடைய அந்த எதிர்ப்பு சக்தி பிரச்சனையை மாத்துறாங்களோ அதே மாதிரி என்னுடைய சிகிச்சையை வந்து உங்கள் மூட்டுக்களில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணி உங்களை நல்லா நடக்க வைக்கிறது, அதே மாதிரி உங்களுடைய கடுமையான வலியை குறைச்சி உங்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க, நம்பி வாங்க, குணம் பெற்று போங்க. உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையாங்குடி.